சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க. அவங்களுக்கு subscribe ஒரு 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
மொழியில வந்து பல்வேறு விதமான மாற்றங்கள் அல்லது ஒவ்வொரு காலகட்டத்தில் அது ஒவ்வொரு விஷயங்களை சந்திச்சுக்கிட்டே இருக்கு.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல, நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
வேற்றுமொழி கலப்பாக இருக்கலாம், வேறு வார்த்தைகளை தமிழ் வார்த்தை நினைச்சு நம்ம பேசிக்கிட்டதா இருக்கலாம்.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும்.
இளைஞர்களிடம் வந்து ஒரு கடந்த 10 ஆண்டுகள் அல்லது ஆல்மோஸ்ட் 10 ஆண்டுகளாகவே பார்த்தா தங்கிலீஷில் எழுதுதல் அப்படிங்கிற ஒரு பழக்கம் அதிகமாகி இருப்பதை பார்க்க முடியுது. தங்கிலீஷ்ங்கிறத நம்ம பல மாதிரி எடுத்துக்கிறோம். பட் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிற சப்ஜெக்ட் என்ன, தமிழ் வார்த்தைகளை, தமிழ் சொற்றொடர்களை,
ஞாயிறுக்கு அப்புறம் திங்கள், தை பிறந்தா பொங்கல்,
அதை எல்லாத்தையும் ஆங்கில எழுத்துக்களை பயன்படுத்தி எழுதுவதை தங்கிலீஷ் அப்படின்னு நம்ம இப்போ பேசுறோம்.
பீப்புள் ரெடியா? ரெடிங்கய்யா.
குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில இருக்குது. பட் அதுல ஒரு கோபமும் எரிச்சலும் அல்லது ஒரு முதல்ல நான் என்ன தெரிஞ்சுக்க விரும்புறேன்னா, how are யூக்கு பதிலா எப்படி இருக்கிற அப்படின்னு இங்கிலீஷ்ல டைப் பண்றது போக,
ஏய் நீ தான் பேசுறியா? How are you?
வேற என்னென்ன இடங்களில் எல்லாம் கூட நீங்கள் தங்கிலீஷ் பயன்படுத்துகிறீர்கள்?
ஒய்யா
உண்மை நினைச்சேன், சிரிச்சேன்.
ஒரு போர்டு இருக்குமாப்பா, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கூட நீங்கள் தங்கிலீஷில் எழுதுகிறீர்கள்?
போர்டெல்லாம் புதுசு புதுசா எழுதுற, ஆனா போன வருஷம் வாங்கின டீ தூளை மட்டும் மாத்த மாட்டேங்கிற.
கிளாஸ் ரூம்ல நோட்ஸ் கூட அதுல எழுதுவோம் சார். தமிழ்ல போனா சான்ஸ்கிரிட் அந்த இதுல வரும்போது எனக்கு அது ஷூரா தெரியாது.
நிறுத்துங்க. ரெண்டு பேரும் இவ்வளவு நேரம் பேசுறீங்களே, எனக்கு இங்கிலீஷ் தெரியுமான்னு ஒரு வார்த்தை கேக்குறது இல்லையா?
அந்த இடத்துல நான் தங்கிலீஷ் யூஸ் பண்ணி நான் எழுதுவேன். என்னோட நோட்ஸ்ல நான் அதை எழுதுவேன்.
ஓஹோ அப்படியா?
வாங்க.
சரீரம் இருதயம் எழுதுங்க.
சரீரம் இருதயம்
அந்த மாதிரி
பண்ணாத. ஏ பெரிய மனுஷா, இவள பார்த்து கத்துக்கடா.
அதெல்லாம் சான்ஸ்கிரிட்.
அதான் சான்ஸ்கிரிட் விடா, அது இப்ப நீங்க சொல்லி தான் எங்களுக்கே தெரியுது.
मैं சோர் नहीं किया साहब. சோர் சாப்பிடலையா? ஐயோ பாவமே.
சரீரம்.
ஓகே, இது வந்து சரீரம். சரீரம்ல, சரீரம் தமிழ்ல எழுதுங்க. தமிழ் மீடியம் தானே? இது
உருட்டு உருட்டு காசா படமா உருட்டி தள்ளுவா பாட்டுக்கு.
முழுக்க எழுதுங்க சரீரம். இல்ல சான்ஸ்கிரிட் நீங்க கேட்டதுனால அவர் சொன்னார் ஹிருதயம் அப்படின்ட்டு.
பெரிய மனுஷங்க பூரா சேர்ந்து கிளம்பிக்கிட்டு இருக்காங்க.
இது சரீரம். அப்ப இத தங்கிலீஷ்ல எழுதுங்க.
இ அப்ப ரெண்டு இ.
சரீரம்.
கடுப்பாகுதுல.
வந்து என் ரூம்மேட்டுக்கு வந்து நான் சப்போஸ் சீக்கிரம் ஆஃபீஸ்க்கு போயிட்டேன் அப்படின்னா வந்து கிளீனிங் அக்கா அன்னைக்கு வீட்டுக்கு வரணும் அப்படின்னா,
ஓ கிளீனிங் அக்கா சீக்கிரம் வரணும் எங்க எழுதி வச்சுட்டு போவீங்க?
நான் எங்க ஃப்ரிட்ஜ் மேல வந்து நோட்ஸ் இருக்கும்.
என்ன வேலைக்காரி புதுசா தெரியறாளே.
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்குது? என்ன பண்றது?
கிளீனிங் அக்கான்னு மட்டும் தான் ஷார்ட்டா எழுதியிருப்பேன். சோ அவளுக்கு தெரியும் வீட்டுக்கு வந்தா அந்த அக்காவை கூப்பிடணும்னு தெரியும்.
கிளீனிங் அக்கா.
சீலா மாலாவும் சொன்னாங்களா அந்த வீட்டுக்கு போனா விஷயம் தெரியும்னு?
சப்போஸ் பால் வாங்கணும் அப்படின்னா வந்து பால் நான் மோஸ்ட்லி மில்க்லாம் சொல்ல மாட்டேன்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
சோ என்னென்ன வேணுமோ அதுட்டு வரிசையா எழுதிருவேன் நான்.
பால் அப்புறம்
வீட்டுக்கு இப்ப ரீசெண்டா கூட என் கிளாக்ல பேட்டரி போச்சு.
உங்ககிட்ட ஒரு ரகசியம் சொல்ல போறேன், அத நீங்க யார்கிட்டயும் சொல்லக்கூடாது.
கிளாக்ல பேட்டரி டி அப்படின்னு எழுதி வச்சுட்டு நான் போயிட்டேன். நான்
சித்தாலே சித்தாலே சித்தாலே
டி ஐ தானே டி
ஷார்ட்டா சுருக்கி புரியுதுல அவளுக்கு.
நாடு எங்க சார் போகுது?
நாடு நாசமா போகுது. உனக்கு என்ன பிரச்சனை?
ஓ ஓ, அது ஒரு எண்ணு தானே இல்லையா?
இல்ல நான்
புரிஞ்சா சரி, புரிஞ்சா சரி, புரிஞ்சா சரி.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
சர்ச் போறேன், அங்க வந்து
எங்களை நேசிக்கின்ற நல்ல பரம தகப்பனே, தகப்பனே.
ஃபாதர் வந்து மெசேஜ் எடுப்பாரு. அவர் வந்து சரளமா தமிழ்ல எடுத்துட்டே போவாரு. நான் இங்கிலீஷ் பைபிள் யூஸ் பண்றேன், ஆனா எனக்கு அந்த தமிழ் வசனம் பிடிச்சிருக்கு. இப்போ நான் அந்த வசனத்தை மனப்பாடம் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
இந்த அருமையான காலை வேளையிலே தேவனை ஸ்துதிக்கின்றோம், ஸ்தோத்திரிக்கின்றோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
நான் நோட்ஸ் எடுக்கிறது அந்த வசனத்தை அப்படியே தங்கிலீஷ்
வாங்க ஒன்னு எழுதுங்க.
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு? பொண்ணுன்னா நல்லா கலகலன்னு சிரிக்க வேணா.
ஓகே.
ஆஹா மெல்ல நட மெல்ல நட மேனி என்னாகும்.
இது வந்து ஈஸியான வசனம். அவர் சில டைம் வார்த்தை சொல்லுவாரு.
Praise the Lord.
இது வரைக்கும் எனக்கு எந்த பரிசுமே விழுகலைங்க.
இல்ல, அவர் தமிழ்ல சொல்றதை நீங்க அப்படியே இங்கிலீஷ்ல எழுதிக்கிறீங்க.
நான் ஏத்துக்க மாட்டேன். தப்பு தப்பு தான் அது.
தமிழ்ல அந்த ஃபீல் வேற இல்ல, எனக்கு அந்த ஃபீல் இங்கிலீஷ்ல கிடைக்க மாட்டேங்குது.
லைஃப தொலைச்சிட்டியாடா.
நானா இப்பெல்லாம் சொல்லாதண்ணா.
கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார்.
நான் இப்போ இதுல இந்த ஈர் எழுதிருவேன், இது எழுதிருவேன், இங்க கொஞ்சம் சிக்குமே.
ஓ, மேய்ப்பராய் சிக்குது
லைட்டா.
ஆனா அங்க சிக்குனா பரவாயில்ல, இங்கேயும்ல சிக்குது.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
மெய்ப்பராய். ஓ, எனக்கு புரியுதுல.
நான் வந்து ஒரு டெக்னிக்கல் சென்டர்ல ஒர்க் பண்ணேன். அங்க வந்து நான் கிளாஸ் எடுக்கணும்.
Welcome to great Kirikalan magic show.
டக்குன்னு தமிழ் வந்து எனக்கு படிக்க வராது.
What chutney
chutney.
இப்போ நீங்க சைபர் செக்யூரிட்டி பத்தி கிளாஸே இங்கிலீஷ்ல தானே எடுப்பாங்க பெரும்பாலும்.
அது எப்படி அவங்களுக்கு புரியணும்ல?
நீங்க ப்ரிப்பேர் பண்ணீங்க, உங்களுக்கு புரியும்ல?
நான் சொல்லி கொடுக்கும் போது இப்போ என்னால படிச்சு படிச்சு சொல்ல முடியாதுல்ல.
நீங்க
பள்ளிக்கூடத்துக்கு கல்வி அதிகாரி வந்திருக்காரு, அவர் இங்க வருவாரு. வந்த உடனே எல்லாரும் எழுந்திருச்சு நின்னு வணக்கம் போடணும்.
ப்ரிப்பேர் பண்றதுல ஒரு சென்டென்ஸ் அங்க எழுதுங்களேன்.
இப்ப பாருங்கண்ணா, இப்ப பாருங்கண்ணா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
ஃபர்ஸ்ட்
இது நான் இப்போ I need to install இந்த மாதிரி இங்கிலீஷ்ல சொல்றதை விட உங்களுக்கு தமிழ்ல சொன்னா ஈஸியா இருக்கும்ல.
இப்போ
how do I tell you?
போர்டுல ஒருவேளை எழுதுனீங்கன்னா
இதே மாதிரி தான் சேம்.
இதுல இப்படி எழுதி போட்டுருவீங்களா?
எழுதலாமே.
ஓ அப்படியா? என்ன சொல்றா சொல்றா.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சேம் வயசு பசங்க தானே, சின்ன பசங்க தானே.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
ஓ ஓகே. வேற
அண்ணா ரொம்ப அழகா இருக்காங்கல்ல.
தங்கிலீஷ்ல வந்து கவிதை எழுதுறது.
தங்கிலீஷ்ல கவிதை எழுதுறீங்களா?
ஆமா சார்.
அன்பும் பண்பும் பாசம் நிறைந்த அருமை அண்ணன் தெய்வராச அவர்களுக்கு உங்கள் அன்பு தம்பி பாசத்துடனும் நேசத்துடனும் எழுதி கொண்டது.
தமிழ்ல பாத்தீங்கன்னா ரா எங்க போடணும், சின்ன ரா வருமா பெரிய ரா வருமா, லா
இருக்கிற கவிஞர்களின் இம்சை போதும் என்னையும் கவிஞன் ஆக்காதே
வருமா அப்படின்றது தெரியாது. தங்கிலீஷ்லாம் ஈஸியா இருக்கும்.
ஒரு கவிதை எழுதுங்க, தங்கிலீஷில் ஒரு கவிதை.
அவள் சொந்தம் வந்தால் மீன் வறுக்கிறாள், என் சொந்தம் வந்தால் ஏன் வெறுக்கிறாள்?
இந்த கவிதையை படியுங்கள்.
மழலை மொழியின் பாஷைகள் உன்
அலோபதி ஓமியோபதி மருத்துவங்கள் பலிக்கவில்லை, இறந்து போனார் எங்கள் தாத்தா சபாபதி.
ஆஃபீஸ்ல நான் ஒர்க் பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு வந்து ட்ரெயினர் வந்து ப்ராசஸ் எடுப்பாங்க.
இம்பூட்டு அழகா இருக்காளே.
சடனா அவர் வேகமா எடுக்கும்போது எனக்கு புரியாது. இங்கிலீஷ்லயும் புரியும் ஒரு சில டைம்ல எடுக்குது. ஆனா எனக்கு டக்குன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்காக நான் வந்து அதை தங்கிலீஷ்ல எழுதிப்பேன்.
என்ன இது?
ஆக்சுவலா ஒரு காதல் கவிதை எழுதுங்கன்னா இப்போ ஒரு கடிதம் அந்த பொண்ணுக்கு எழுதியிருக்காப்ல. ஓகே,
பையனை கூட்டிட்டு போய் வேப்பல் அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா.
நீங்க வந்து படிங்க.
இந்த லெட்டர் படி. என்ன எழுதியிருக்கான்?
என் காதலி எப்படி இருக்க?
எப்படி இருக்க?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
காதல் தான் கவுந்துச்சுன்னு பார்த்தா அதை பத்தி எழுதுன கடிதமே கவுந்துருச்சே.
போச்சா?
அதான் தெளிவா படிக்கிறீங்களே, அது இமோஷனோட. என் காதலி.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
சாதாரணமா கூட நீங்க படிக்கல, என் இதயம் துடிக்குது.
பசிச்ச நேரத்துல அறுக்கிறான்.
சோ லவ் லெட்டரே அப்ப இப்படிதான் எழுதுறீங்க.
பிரபல கட்சி மகளிரணி தலைவி.
ஹிந்தி படிச்சீங்க, பிரெஞ்சு படிச்சீங்க, இப்ப ஹிந்தி எழுதுவீங்களா?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி.
மக்கடிச்சு படிச்சேன் சார்.
சரி, இப்ப ஹிந்தியில சொல்லுங்க.
ஹிந்திலையா?
ஆ.
தமிழ் நை தும் ஹிந்தி மாலும்.
ஹிந்தி தெரியும்ல, படிச்சிருக்கீங்கல்ல?
படிச்சிருக்கேன்.
ஆ, இது ஹிந்தியில அப்படி இதை சொல்லுங்கன்னு.
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே.
அதுதான் சொல்றேன். ஏன்னா ஹிந்தியுமே நான் வந்து லைக் இப்போ இந்துக்கு இதான் வார்த்தைக்கு இதான் மீனிங்னு படிக்கல.
இது
இதா புல்வாலே துனியாங்கே.
ஒருவேளை நீங்க தமிழ்லே எழுதி அதை ஒரு பொயட்டிக்கா சொல்லியிருந்தோம்னா அந்த காதல் கைகூடி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆமா இல்ல?
ஆமாவா இல்லையா?
ஆமா
வந்திருக்கும்.
ஓகே, ஆனா இது புரியுது, நடக்கல. ஹிந்தி படிச்சிருக்கீங்க, ஆனா அர்த்தம் தெரியாது.
இதுக்கு இல்லையா?
இதுக்கு பேர் வந்து குச்சி குச்சி ஓட்டாகே.
தமிழ்ல சிந்திப்பீங்க, ஆனா எழுத தெரியாது. இங்கிலீஷ் படிச்சிருக்கீங்க, ஆனா அந்த எழுத்தை வச்சு தமிழை தான் எழுதுவீங்க.
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்குது? என்ன
பியர் ப்ரெஷர்? அதாவது எனக்கு வந்து தமிழும் இங்கிலீஷும் ஈக்குவலி சரளமா வரும்.
பாரு.
ஆனா நான் ஒருத்தவங்க கிட்ட பேசுறப்போ முழுசா இங்கிலீஷ்ல பேசி அதை டைப் பண்ணி அனுப்புனாலோ இல்ல முழுசா தமிழ்ல எழுதி அனுப்புனாலோ அவங்க என்ன தப்பா நினைப்பாங்க.
இடுப்புல எட்டி முடிச்சுனா செத்து போயிரு, ஓடி போயிரு.
யாரு?
எல்லாருமே தான், என் கூட வேலை செய்யறவங்க எஸ்பெஷலி.
நான் ஏத்துக்க மாட்டேன், தப்பு தப்பு தான் அது.
யாரு?
Friends, classmates, colleagues.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
இப்ப நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒரு ஒரு கான்டெம்பரரி இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கேர்ள் ஒரு அந்தி மாலை அப்படின்னு ஒரு ஸ்டேட்டஸ் வச்சு ஒரு போட்டோ வச்சதுன்னு வச்சுங்களேன், அழகா ரசிப்பாங்க தானே.
யாருகிட்ட பேசிட்டு இருக்கேனோ அந்த தரப்புல அவங்கள பொறுத்து தான். இப்போ
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
ஆனா அந்த தங்கிலீஷ் வந்துட்டு வேற, இன்னைக்கு என் காலீக்ஸ் கூட பேசுறதுக்கு நான் அதை ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி பேசுறேன்.
நீங்களா யாருடா?
நீங்க நன்கு படித்த ஒரு பெண், என்ன வேலை பாக்குறீங்க?
ஐடி.
ஐடில வேலை பாக்குறீங்க.
என்ன கண்ணு கூசுது?
நல்ல தமிழ் தெரியும், நன்கு ஆங்கிலமும் தெரியும். ஒண்ணு ஆங்கிலத்துல போங்க, இல்ல தமிழ் அழகா நீங்க வந்து அதை செய்யலாம்.
ஏய், நீங்க எல்லாம் பைத்தியமாடா, நீங்க மெண்டலா?
தங்கிலீஷ்ல பேசுறாங்களா, தங்கிலீஷ்ல டைப் பண்ணி எனக்கு அனுப்புறாங்களா, நான் தங்கிலீஷ்ல தான் ரிப்ளை பண்ணுவேன். அவங்க தமிழ்ல பேசுறாங்களா, நான் தமிழ்ல பேசி அனுப்புவேன்.
பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
இங்கிலீஷ்ல பேசுறாங்களா, இங்கிலீஷ்ல பேசுறாங்க.
Your people pleaser, so odd and அவுட்டா இருக்க விரும்பல. அவங்க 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 பண்றது தங்கிலீஷ்ல அனுப்புறாங்க, சோ நீங்களும் தங்கிலீஷ்ல அனுப்புறீங்க.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம்.